தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் பாளையங்கோட்டை பகுதி சார்பாக ரமலான் தினத்தை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு பித்ரா எனும் உணவுப் பொருட்கள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் பாளை பகுதி செயலாளர் ரஹ்மத்துல்லாஹ் தலைமை வகித்தார். மாவட்ட செயலாளர் அப்துல் ஜாஃபர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்கினார். இதில் மாநில செய்தி தொடர்பாளர் ஜமால், மாவட்ட பொருளாளர் சாந்தி ஜாஃபர், பழனி பாபா பேரவை செயலாளர் கோட்டூர் ரபிக், மாவட்ட துணை செயலாளர் முத்துவீரன், செல் ரபிக், பாளை ஒன்றிய செயலாளர் அப்துல் ஆஜிஸ், காசிராஜன் மற்றும் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் பாளையங்கோட்டை பகுதி சார்பாக ரமலான் தினத்தை முன்னிட்டு இன்று ஏழை எளிய மக்களுக்கு பித்ரா என்றும் என்று கூறப்படுகின்ற உணவுப் பொருட்கள் வழங்கும் நிகழ்வு இன்று பாளையங்கோட்டையில் வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு தொடர்ச்சியாக பல வருடங்களாக தொடர்ந்து இந்த நிகழ்வினை தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி தமிழகம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கின்றது. அதாவது நாம் எப்படி சந்தோஷமாக ரமலான் பண்டிகையை கொண்டாடுகின்றோமோ அதே போல ஏழை எளிய மக்களும் ரமலான் பண்டிகையை சந்தோஷமாக கொண்டாட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு அவர்களுக்கு நாளைக்கு ரமலான் நோன்பு பெருநாள் கொண்டாடக்கூடிய அன்று அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை கொடுத்து இந்த ரமலான் பண்டிகையை எல்லோரும் சந்தோஷமாக கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்தில் தமிழக மக்கள் ஜனநாயக இந்த ஏற்பாட்டினை செய்து வருகின்றது. தமிழக மக்கள் அனைவருக்கும் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் நெல்லை மாவட்டத்தின் சார்பாக எங்களது இனிய ரமலான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்துல் ஜப்பார், மாவட்ட செயலாளர், தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி.
வருட வருடம் ரமலான் மாதத்தை முன்னிட்டு தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பில் பாளை பகுதி சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு பித்ரா எனும் அரிசி மளிகை ஜாமான் வந்து வழங்கி வருகிறோம். கடந்த ஆண்டு போல் இந்த வருடமும் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி சார்பாக நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு அரிசி மற்றும் உணவுப் பொருட்களை வழங்கி வருகிறோம். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் அண்ணன் வழக்கறிஞர் அப்துல் ஜப்பார் கலந்து கொண்டு ஏழை எளிய குடும்பங்களுக்கு பித்ரா எனும் பொருட்களை வழங்கி வருகிறார்கள். இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை பாளை பகுதி செயலாளர் ரஹமத்துல்லா, செல்போன் ரஃபீக் ஆகியோர் செய்திருந்தனர்.
இதில் வந்து மாவட்ட பொருளாளர் சாந்தி ஜாஃபர், மாவட்ட துணை செயலாளர் முத்து வீரன், பழனி பாபா பேரவை செயலாளர் கோட்டூர் ரஃபிக் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இந்த இதை வந்து வருட வருடம் சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு நெல்லை மாவட்டம் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பாளை ஒன்றிய செயலாளர் அப்துல் அஜீஸ் அவர்களும் காசிராஜன் அதாவது அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். ரம்ஜான் வாழ்த்துக்களுடன் இதை வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுமக்களுக்கு வந்து திரளாக கலந்து கொண்டு பொருட்களை வாங்கி சென்று கொண்டிருக்கிறார்கள்.